அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மனதில் சிறிது கூட அன்பு பொருந்தாதவரை நம்மிடத்திலே நம்மீது மனதில் அன்பில்லாமல் வெளியிலே அன்புள்ளவன் போல பழகுகிறார்கள். எப்படி? மனத்தினா மனத்தின் அமையாதவரை, நம்முடைய மனதோடு பொருந்தி அமையாது வெளியில் மட்டும் அன்பாக பேசுகின்றவர்களை மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால், அவர்கள் சொல்லுகின்ற சொற்களை வைத்துக்கொண்டு நாம் அவரை நம்பிவிடக்கூடாது. மனதோடு நம்மோடு மனதினால் நம்மோடு பொருந்தாது வெளியிலே அன்பாக பழகுவர் போல பேசி சிரித்து கொண்டு இருப்பவர்களுடைய சொற்களை கொண்டு அவர்களுடைய செயல்களை நாம் நம்பக்கூடாது. அவர்கள் சொல்லுகின்ற சொற்களை வைத்து அவர்கள் செயலை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை நம்பக்கூடாது. மனத்தின் அமையாதவரை, நம் மனதோடு பொருந்தி இல்லாமல் இருக்கக்கூடியவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறல் பாற்றன்று, அவர்கள் பேசுகின்ற சொற்களை வைத்துக்கொண்டு தேறல் பாற்றன்று, தேறல்னா தெளிதல், அதாவது ஏற்றுக்கொள்ளுதல், அவருடைய நட்பை நம்புதல், நம்பக்கூடாது. தேறு தேறல் என்றால் தெளிதல், அதாவது நம்புதல். அவர்கள் சொற்களை வைத்துக்கொண்டு அவருடைய செயலை நாம் நம்பக்கூடாது, சொற்களை வைத்துக் கொண்டு அவர்களை நம்பக்கூடாது என்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மனத்தின் அமையாதவரை எனைத்தொன்றும் சொல்லினால் தேறல் பாற்றன்று. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? In nothing whatsoever is it proper to trust the words of those who do not love with their heart. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.